இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தீனாவுடைய மேக்கப். நல்லா தான் இருக்குது கண்டிப்பாக. நான் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சூப்பராக இருக்குது.
ம்.
உன்னால் முடியும், இதுக்கப்புறம் ட்ரை பண்ணு.
மனசு
தீனா, ஏய் சங்கி மங்கி ஹேர் ஸ்டைல் என்னது, மங்கி சங்கி ஹேர் ஸ்டைல் ஒன்றுது. சூப்பராக இருக்குது தீனா.
குட்டி பாப்பா மாதிரி பண்ணி விட்டு டப்புன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா குணாக்கு வந்து நான் மேக்கப் பண்ணி விட போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீனாவுடைய ரொம்ப நாள் ஆசை அது.
ஆமாம்,
அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் குளிச்சுட்டு இன்னும் மேக்கப்லாம் எதுவும் பண்ணலை, பொட்டு வைக்கல, எதுவும் பண்ணல, தலை கூட வாரல. அவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆசையாம் எனக்கு வந்து பொட்டு வச்சு தலை வாரி விட்டு அவரே மேக்கப் பண்ணி விட்ற மாதிரி. இன்னைக்கு தானே சாரோடைய மேக்கப்பை நான் பார்க்க போகிறேன்.
பாரு, பயங்கரமாக மேக்கப் பண்ண ஆர்டிஸ்ட் பாருண்ணே. என்ன சொல்கிறேன், ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்ட் இருக்கலாம், அது நீ மேக்கப்பில் என்ன பண்ணுறேன்னா இன்னைக்கு தானே பார்க்க போகிறேன். இது வரைக்கும் தீனா மேக்கப் பண்ணி நான் பார்த்ததில்லை. தீனா வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து மேக்கப் போடணும் ஆசையாக இருக்குது குணா, உனக்கு நான் போட்டு விட்றேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், இது வரைக்கும் யாருக்காச்சும் அது மாதிரி போட்டு விட்டுருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும்லாம் யாருக்கும் போட்டு விட்டதில்ல, உனக்கு போடணும்னு எனக்கு ஆசை அப்படின்னாங்க. ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த வேஷம்லாம் போடுவார்ல, அவருக்கு அந்த மேக்கப் போடுவார்.
அந்த மேக்கப் வேறு, இந்த மேக்கப் வேறு.
அதனால அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
அது டெரரான ஃபேஸுக்கு வந்து போடுற மேக்கப்.
அப்போ பார்ப்போம் இன்னைக்கு உன் மேக்கப்பை.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் முடி தான் வந்து ஜடை போட போகிறேன். என்னங்கண்ணா
போடு போடு. ஐயோ, எனக்கு ஒரே தூக்கமாக வருது. இது என்ன தீனா வாலு? இதுதான் மாடலா? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் யாரும் கண்டிப்பாக வாரி இருக்க மாட்டீங்க தலைலாம். பட்டு எப்பெல்லாம் ஹேர் ஸ்டைல் பண்ணுறாரு, பின்னாடி ஒரு வால், இப்படி ஒரு வால். இதை பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங். இந்த என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
மேலே ஏய் இது வேற அவுட்புட் இப்போ லாஸ்ட்டாக பாரு.
இங்க பாருங்க, என்னடா இது? இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை எந்த மாதிரி ஹேர் ஸ்டைலு. சைனீஸ் கொண்டு நான் போட்டு விடுறாரா? பூ வச்சு விடு.
அப்பா ஓகே.
மேக்கப்.
அப்புறம் ஃபேஸ்க்கு வா. இப்போ மேக்கப்லாம் பார்த்தீங்கன்னா பவுட்ருலாம் எதுவும் போட்டு பண்ணல, சிம்பிளான மேக்கப். இதுதான் தீனாக்கு பிடிக்கும். நல்லா இருக்கடா ஃப்ரெண்ட்ஸ். மூக்கெல்லாம் கொட்டுறான். மேக்கப் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிச்சு.
கண்ணாடி எடு பார்ப்போம் தீனா மேக்கப்பை.
ஆர்டிஸ்ட் எல்லாம் எதுவும் பண்ணாத.
தீனா இந்த மாதிரி கண்டிப்பாக யாரும் மேக்கப் பண்ணியிருக்க மாட்டீங்க.
சடை சடை பத்தியா இல்லையா?
பின்னாடி பாருங்க ஹேர் ஸ்டைல், இதுதான் ட்ரெண்டிங் இப்போ இதுக்கப்புறம்.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹேர், இது ஒரு ஸ்டைல்.
ஐயோ, இது ஒரு முடி, இது ஒரு என்னது, நான் வச்சு காமெடி தானே பண்ணேன்.
பக்காவா.
பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க வந்த பைத்தியக்கார் வைத்தியருக்கே பைத்தியம் பிடிச்சதுன்னா அந்த பைத்தியக்கார் வைத்தியர் எந்த பைத்தியக்கார் வைத்தியர்கிட்ட போய் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்ப்பார்?
பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க வந்த டாக்டருக்கு அந்த டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சதுன்னா எந்த டாக்டருக்கு போய் வைத்தியம் பார்க்கணும்?
சூப்பர். அந்த டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சதுன்னா அந்த டாக்டரு எந்த டாக்டர்?
தெரில, புரியல எனக்கு. போ.
ஃப்ரெண்ட்ஸ், இது நான் எதுக்கு இப்போ சொன்னேன்னா, தீனா வந்து எனக்கு மேக்கப் பண்ணும்போது இதுதான் ஞாபகம் வந்தது, பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க வந்து.
அப்ப என்ன வந்து பைத்தியம் சொல்றீங்க நீ?
ஆனால் கடைசியில் நீ பார்த்தா பைத்தியக்கார் வைத்தியர்ன்ற, நீ டாக்டர்ன்ற. பரவாயில்ல, சூப்பர். தீனா, நீ பண்ண மேக்கப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தீனா.
என்ன?
எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றணும் நீ.
Thank you, thank you. என்ன சொல்லு? என்ன
ப்ளீஸ் தீனா, நானும் உனக்கு மேக்கப் பண்ணுறேன்னு.
என்ன சொல்லு? சரி சரி சரி, நிறைவேற்றுற சொல்லு.
அதான் தீனா, நானும் உனக்கு மேக்கப் பண்ணுறேன்னு.
மேக்கப் பண்ணுறியா?
ஆமாம் தீனா.
நான் ஏற்கனவே மேக்கப் போட்டு தான் வச்சுருந்தா இருக்கேன்.
அப்படிலாம் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ண போகிறேன் உனக்கு மேக்கப்.
ம்.
தீனாவுக்கு நான் மேக்கப் பண்ண போகிறேன். ஒன்றும் இல்லை, சிம்பிளான மேக்கப் தான், அழகாக இருக்கும்.
நீ சரி, எனக்கு ஒரு டவுட்டு. நீ எனக்கு இப்போ ஹேர் ஸ்டைல் ஒன்று போட்டு விட்டல, அதுக்கு பேர் எதனா சொல்லு. என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் அது?
சங்கி மங்கி.
சங்கி மங்கி ஹேர் ஸ்டைலா? ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு போட்டு விட்டதுக்கு பேர் வந்து சங்கி மங்கி ஹேர் ஸ்டைல். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. எனக்கு சங்கி மங்கி ஹேர் ஸ்டைலாக போடுற, உனக்கு மங்கி சங்கி ஹேர் ஸ்டைல் போடுறேன்.
என்ன பண்ற?
பவுடர். கண்ணு கண்ணு. சூப்பர். ஏய், எப்படி இருக்குது மங்கி சங்கி ஹேர் ஸ்டைலு? என் மேக்கப் எப்படி இருக்குது? சங்கி மங்கி ஹேர் ஸ்டைல போடுற, இது என்ன சங்கி மங்கி hair style? Wow, super. Dheena, ஏய், சங்கி மங்கி ஹேர் ஸ்டைல் என்னது? மங்கி சங்கி ஹேர் ஸ்டைல் ஒன்றுது. சூப்பராக இருக்குது தீனா.
குட்டி பாப்பா மாதிரி பண்ணி விட்ட டப்புன்னு.
எனக்கு ஹேர் ஸ்டைலாக போடுற, உன்னை இப்பயே பழி வாங்கிட்டேன் பார்த்தியா? ஹேர் ஸ்டைல் அவுத்தேன், ஆனால் மேக்கப்பை கலைக்காம விட்டுட்டியே. சரி.
பசிக்குது அதுக்குள்ள.
பசிக்குதா? சரி, சாப்பிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், டுடே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கவலை மீன் குழம்பு நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? தீனா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டுடே பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட். கண்டிப்பாக இதை நான் மறக்கவே மாட்டேன். தீனாவுடைய ரொம்ப நாள் ஆசையும் நான் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிட்டேன். என்னுடைய திடீர் ஆசையும் அவர் நிறைவேற்றிட்டாரு மேக்கப் போட்டு. என்ன தீனா சொல்கிற? அங்கே பாருங்க, திஷ்டிக்கு வச்ச திஷ்டி பொட்டு கூட கலையில இன்னும். காட்டு தீனா. சாப்பாடு வந்தால் யாரையும் கண்டுக்கிறது இல்லை சாப்பாடு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தீனா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில். சூப்பராக இருக்கு.